ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ அனைவருக்கும் வணக்கம். So welcome to Saran T N P S C. So நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் மேக்ஸ்க்கு வீடியோ அப்லோட் பண்ணுங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணி டெலகிராமில் அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ நம்ம எந்தெந்த டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக நம்ம ஃபஸ்ட்டு எந்தெந்த டாபிக்ஸ்லாம் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத உங்க நான் உங்களுக்கு டெலிகிராம் சேனலில் போட்டுவிட்டேன். ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க. மேக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு நோட்டு வாங்கி போட்டுக்கோங்க, சரிங்களா? ஸோ ப்ராப்பராக நம்ம கிளாஸு டெய்லியும் இனிமேல் ப்ராப்பராக வந்து வீடியோஸ் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ பார்த்துட்டு மேக்ஸ் ஃபஸ்ட்டு கிளாஸ் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் அகர்வால் ஐயாவுடைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சம்மும் நான் உங்களுக்கு டீச் பண்ணி தரப்போகிறேன். ஸோ டெய்லியும் பத்து பத்து சம் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து பேசிக்ஸ் கொஞ்சம் நம்ம பார்க்கலாம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸை பொறுத்தவரையும் நமக்கு எவ்வளோ மார்க்கு அப்படின்னு பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ மேக்ஸ் ஓகேவா? ஸோ மேக்ஸை பொறுத்தவரையும் டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் அப்படிங்கிறது நமக்கு கேட்குறாங்க, சரிங்களா? Twenty five marks. So அதாவது இருபத்தஞ்சி கேள்விகள் அப்படி வந்து மேக்ஸில் நமக்கு வந்து பார்த்தோன்னா வரும். இருபத்தஞ்சி கேள்விகள் மேக்ஸில் வரும். ஸோ இப்போ இப்போ இருக்கிற ட்ரெண்டிங் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா மேக்ஸை ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. ஸோ என்ன அப்படின்னா ஆப்டிடியூட், ஓகேங்களா? ஸோ ஆப்டிடியூட்டில் ஃபிஃப்டி மார்க்ஸும், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் ரீஸ்னிங், ஓகேவா? ரீஸ்னிங்கில் டென் மார்க்ஸ் அப்படிங்கிறது நமக்கு பிரிச்சுட்டாங்க. ஸோ இது எல்லாருக்கும் தெரியும். ஸோ எல்லாமே சேர்ந்து தான் நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ஓகேவா? இப்போ நம்ம மேக்ஸில் பார்க்கக்கூடிய ஃபஸ்ட்டு தலைப்பு எது அப்படின்னா ஸோ எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப், ஓகேவா? L C M and H C F. So ஏன் ஃபஸ்ட்டு இந்த டாபிக் நான் சூஸ் பண்ணேன் அப்படின்னா, ஸோ இந்த time group four and group two எக்ஸாமில் நமக்கு கிட்டத்தட்ட மூணு நாலு கொஷின் ஒரே டாப்பிக்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ மூணு டு நாலு கொஷின் ஸோ இந்த டாப்பிக்லேருந்து மட்டுமே கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ இந்த எல்சிஎம் ஹெச்சிஎஃப் அப்படிங்கிற டாப்பிக்கில் ஸோ டஃப்பான சம்ஸ் எல்லாமே ஆர்எஸ் அகர்வால் ஐயாவுடைய புத்தகத்தில் இருக்குது. ஸோ நம்ம பேசிக்ஸ் பார்த்துட்டு ஸோ ஆர்எஸ் அகர்வால் ஐயாவுடைய புக்கில் இருக்க எல்லா சம்மும் சால்வ் பண்ணிவிட்டு ஸோ ஆர்எஸ் அகர்வால் புக்கை நம்ம ஃபஸ்ட்டு வந்து சால்வ் பண்ணுறோம். சால்வ் பண்ணிவிட்டு ஸ்கூல் புக், ஓகேங்களா? School book sixth to tenth complete பண்ணுறோம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா previous year question. So topic wise model wise உங்களுக்கு நான் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
ஸோ L C M H C F வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக இருக்கிற சம்ஸ்லாம் நம்ம இப்போதைக்கு கேட்க மாட்றாங்க, சரிங்களா? ஸோ ட்ரெண்டிங்கில் வந்து ரொம்ப ரொம்ப அப்டேட் ஆகிட்டாங்க. ஸோ பேசிக்கான சம்ஸ் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஸோ ஆனால் கொஷின் ஏரியா எது, மார்க் வந்து எப்படி நமக்கு ஸ்கோர் பண்ணணும், ஸோ எப்படி கொஷின் கேட்பாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் டஃப்பான சம்ஸ் மட்டும்தான் நம்ம அதிகமாக பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ பேசிக்ஸாக நிறைய வீடியோஸ் யூடியூப்பில் இருக்குது. ஸோ நீங்கள் அதை வாட்ச் பண்ணுறதுனால வாட்ச் பண்ணுங்கள், ஓகேவா? நான் மேக்ஸ்க்கு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம L C M H C F அப்படிங்கிற டாபிக்குள்ளே நம்ம வந்து போயிடலாம். ஃபஸ்ட்டு L C M அப்படின்னா என்னென்னு பார்க்கும்போது, ஸோ இங்கிலீஷில் இதுக்கான மீனிங் என்ன அப்படின்னா லீயஸ்ட், ஓகேவா? So least common, so least common, so multiple, ஓகேவா? Least common multiple. So இதோட எக்ஸ்பிளனேஷன் இதுதான். ஸோ தமிழில் அப்படின்னு பார்க்கும்போது மீ போ மா, சரிங்களா? அல்லது மீ சி மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரெண்டுமே சேம் தான் L C M. So என்ன அப்படின்னா மிகச்சிறிய பொது மடங்கு, ஓகேவா? ஸோ மிகச்சிறிய பொது மடங்கு, ஸோ மிகச்சிறிய பொது மடங்கு. ஸோ இதை தான் மீ சி மா அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இல்லைன்னா மீ போ மா அப்படின்னு சொல்கிறோம். ஸோ எல்சிஎம்னா இதான் இதோட டெஃபினேஷன், ஓகேவா? ஸோ அடுத்தது H C F பார்க்கும்போது ஹையஸ்ட், ஓகேவா? ஹையஸ்ட் காமன், ஓகேவா? ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர், ஓகேவா? ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ தமிழ் என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா மிகப்பெரிய, ஓகேவா? மிகப்பெரிய பொது வகுத்தி, சரியா? மிகப்பெரிய பொது வகுத்தி, அதாவது மீ போ வா. ஸோ இல்லை அப்படின்னா சிக்ஸ்த்து புக்கு, நியூ புக்கில் சிக்ஸ்த்து புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா மிகப்பெரிய பொது காரணி. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இங்கிலீஷில் நம்ம ஈஸியாக இதை அப்சர்வ் பண்ணிக்கலாம். மிகப்பெரிய பொது காரணி அப்படின்னு சொல்கிறாங்க, அதாவது மீ போ கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம கொஷின் L C M H C F எப்படி வந்தால் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது வந்து பேசிக். ஸோ ஓகேங்களா? ஸோ இதை பேரே தெரியாமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருப்போம். ஸோ இங்கிலீஷ் மீடியம் பிரச்சனை இல்லை. ஸோ தமிழ் மீடியம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் நோட்டில் எல்சிஎம்னா என்ன, ஸோ ஹெச்சிஎஃப்னா என்ன, ஸோ எப்படி நம்ம ஷார்ட் ஃபார்மாக சொல்கிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்து போகலாம். ஸோ ஓகே சார், நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள் L C M அப்படின்னா, ஸோ நான் சிம்பிளாக தரக்கூடிய விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதாவது ஆன்சர், ஓகேவா? ஆன்சர் விடை இருக்குது பார்த்தீங்களா? ஸோ விடை வந்து பெரியதாக வரும், விடை வந்து பெரியதாக வரும். ஸோ விடை வந்து பெரியதாக வரும். ஸோ எல்சிஎம்னு என்னப்பா சொன்னோம்? மீ சீமா மிகச்சிறிய பொது மடங்குன்னு சொன்னோமா? ஸோ மிகச்சிறிய அப்படின்னு வந்தால் விடை வந்து பெரியதாக வரும். ஸோ நம்ம ஆன்சர் வச்சு எல்சிஎம் வச்சு ஈஸியாக போடலாம். ஸோ அதே போல் ஹெச்சிஎஃப்னு பார்க்கும்போது மீ போவா, அதாவது மிகப்பெரிய பொது வகுத்தி அப்படின்னு சொல்கிறோம்ல. ஸோ இதுக்கு ஆன்சர் எப்படி சார் வரும் அப்படின்னா சிறியதாக வரும். சிறியதாக வரும் அப்படின்னா சிறிய எண்ணாக இருக்கும். இப்போ ஒரு எட்டு, ஒரு பன்னெண்டு, ஒரு பதினெட்டு, ஸோ இது போல் வரும். இது பெரியதாக வரும்னா ஒரு ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், பத்தாயிரம் இப்படி வரும். ஸோ இதுதான் பெரியதாக வரும், சிறியதாக வரும்னு சொல்லிட்டேன். ஸோ உங்களுக்கு பேசிக் தெரியறத விட நம்ம மார்க் எப்படி ஸ்கோர் பண்ணலாம், நம்ம கொஷின் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால தான் நான் வந்து பார்த்தோன்னா கொஷின்ஸ் நம்ம எப்படி வந்து ஈஸியாக ஆன்சர் எடுக்கலாம், டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ இருக்கிற சிலபஸ் படி, ஸோ ஏன்னா ரொம்ப டஃப்பான சம்ஸ் கேட்குறாங்க. ஸோ அதனால தான் நான் ஆன்சர் எலிமினேட் பண்ணுற இதை ஃபஸ்ட்டே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஓகேவா? ஸோ இப்போ நாம் வந்து பார்த்தோன்னா ஓகேவா, ஸோ இது வந்து எல்சிஎம் வச்சுப்போம், இது வந்து ஹெச்சிஎஃப்னு வச்சுப்போம். ஓகேவா? ஸோ இப்போ இதில் ஒரு கொஷின். ஸோ அஞ்சு பத்து பதினஞ்சு அப்படின்னு ஒரு கொஷின் எடுத்துப்போம். ஸோ இதில் அஞ்சு பத்து பதினஞ்சு அப்படின்னு ஒரு கொஷின் எடுத்துப்போம். ஸோ எல்சிஎம்னா கண்ணை மூடிட்டு வகுத்தல் முறை, தானா வகுத்தல் முறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வகுத்தல் முறை ஃப்ராக்ஷன் டைப்பில் நம்ம இது வந்து சால்வ் பண்ண போகிறோம். ஸோ எல்சிஎம்னா என்ன சார் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ காமன் நம்பர் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி கடைசியில் ஒன்று வர வரையும் நம்ம இதை டிவைட் பண்ணிட்டே வரணும். இது பேர் தான் எல்சிஎம். ஸோ இப்போ அஞ்சு இருக்குங்களா, இது அஞ்சால் வகுப்படும். அப்போ அஞ்சு எடுத்துகிட்டு என்ன பண்ணணும், ஓர் அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, மூவஞ்சு பாஞ்சு. ஸோ இப்போ இங்கே என்னது காமன் நம்பரு கிடையாது, இல்லைனாலும் நம்ம ஒன்று வர வரையும் வகுத்துக்கிட்டே வரணும். அது பேர் தான் எல்சிஎம். ஸோ இப்போ இந்த ரெண்டை வச்சு அடித்தா ஓ ரெண்டு ரெண்டு மீதி மூணு இருக்குமா. ஸோ இப்போ என்ன பண்ணலாம், மூணை வச்சு அடித்தா இங்கே ஒன்று ஒன்று ஒன்று. ஸோ கடைசி ஒன்று வர வரை அடித்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா இதுதான் எல்சிஎம். சரிங்களா? ஸோ கண்ணை மூடிட்டு காமன் டிவைசர் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி ஒன்று வர வரையும் நம்ம அடிச்சுக்கிட்டே வரணும். சரிங்களா? ஸோ இப்போ அடிச்சுட்டே வந்துட்டோம். என்ன பண்ணால் இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற எல்லாத்தையும் பெருக்கி போட்டால் நமக்கு ஆன்சர். ஸோ அஞ்சு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு, ஸோ ஐ ரெண்டு பத்து, பைத் மூ முப்பது. ஸோ இதுதான் இதோட எல்சிஎம். ஸோ லெஃப்ட் சைடில் இருக்கிறத மல்டிபிள் பண்ணோம். ஸோ இதுதான் என்னோட எல்சிஎம். ஓகே, இப்போ ஹெச்சிஎஃப் எப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இது அஞ்சால் வகுப்படும்னு நமக்கு தெரியும். அஞ்சு பத்து பதினஞ்சு. ஸோ அஞ்சால் வகுப்படும்னு எடுத்துட்டோம். ஓர் அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, மூவஞ்சு பாஞ்சு. ஸோ இப்போ இங்கே நல்லா நோட் பண்ணுங்கள், காமன் டிவைசர் இருக்கா? கிடையாது. ஸோ ரெண்டாம் வாய்ப்பாடு தனியாக அடிபடும், ஸோ மூணாம் வாய்ப்பாடு தனியாக அடிபடும். ஸோ இங்கே காமனாக வகுக்கக்கூடிய நம்பர் எதுவுமே இல்லை. ஸோ எக்ஸாம்பிளுக்கு இங்கே ரெண்டு நாலு ஆறு அப்படின்னு இருந்துச்சுன்னா ஸோ இது எல்லாமே ரெண்டால் வகுப்படும். அப்போ நம்ம ரெண்டு வச்சு ஓ ரெண்டு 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 நாலு மூணு ரெண்டு ஆறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக வகுத்துருப்போம். ஆனால் இங்கே என்னது காமன் டிவைசர் நமக்கு இல்லை. அப்போ இதோட ஸ்டாப் பண்ணிடணும். ஸோ இதுதான் நமக்கு கடைசி ஸ்டெப்பு, இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். ஸோ அப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய ஹெச்சிஎஃப் அப்படின்னு பார்க்கும்போது அஞ்சு. ஸோ ஹெச்சிஎஃப் அஞ்சு. ஸோ எல்சிஎம் அப்படின்னு பார்க்கும்போது முப்பது. ஸோ ஒன்றுமே இல்லைப்பா, ரொம்ப குழப்பிக்க வேணாம், சரிங்களா? எல்சிஎம் அப்படின்னா கடைசியில் ஒன்று வர வரையும் நீங்கள் அடிச்சிட்டே வரணும், ஓகேவா? அடிச்சிட்டே வரணும். ஸோ அது காமன் டிவைசர் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, ஓகேவா? ஸோ ஹெச்சிஎஃப் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக வகுக்கக்கூடிய எண் இருந்தால் மட்டும்தான் அடிக்கணும், இல்லைன்னா அதோட ஸ்டாப் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற நம்பரை மட்டும் பெருக்கணும், சரிங்களா? அஞ்சு இன்ட்டு ஒன்றா இப்போ இங்கே அஞ்சு மட்டும் தான் இருக்குது, அப்போ ஒரு அஞ்சு அஞ்சு. ஸோ காமனாக அடிபடக்கூடிய நம்பர் இல்லைன்னா அதோட ஸ்டாப் பண்ணிக்கணும். இதுதான் அதோடைய ஹெச்சிஎஃப். ஸோ பேசிக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தானா வகுத்தல் மெத்தடில் ஸோ இப்படி தான் நம்ம எல்சிஎம் ஹெச்சிஎஃப் சால்வ் பண்ணுவோம். ஸோ ஸ்கூல்லேயும் நம்ம இப்படி தான் நம்ம சால்வ் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு இப்போ வந்து ஸோ இப்போ வந்து நமக்கு ஆர்எஸ் அகர்வால் புத்தகத்தில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த பல்லுறுப்பு கோவையில், அதாவது இந்த ஃப்ராக்ஷன்ஸ் மெத்தட் மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ அதில் இந்த ஸ்கொயர் மெத்தடு, ஓகேவா? பல்லுறுப்பில் ஸ்கொயர் மெத்தட், ஸ்கொயர் மெத்தடில் ஃபஸ்ட்டு ஒரு சம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நான் பேசிக்காக ஃபஸ்ட்டு என்னென்னு சொல்லிடுறேன். ஸோ இப்போ two cube three square, so four square அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது கமா கொடுத்துட்டு two four into three three into four three இப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னு வச்சுப்போம். ஸோ இதுக்கு என்னென்னு கேட்குறாங்க, எல்சிஎம்மும் கேட்குறாங்க, ஹெச்சிஎஃப்பும் கேட்குறாங்க. ஸோ இதை நம்ம எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு கொஷின் கேட்டாங்க அப்படின்னா கண்ணை மூடிட்டு நம்ம எப்படி கூட்டல் பெருக்கல் கழித்தல் போடுவோம், ஸோ அது போல் நம்ம எழுதிக்கணும். ஸோ இந்த மாதிரி இந்த டைப்பில் நம்ம எழுதிக்கணும். ஸோ ஓகேவா? ஸோ இந்த மாதிரி எழுதிக்கணும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு எல்சிஎம் கேட்குறாங்க அப்படின்னா ஸோ அதில் இருக்கிற எல்லா நம்பரையும் எடுத்து எழுதிக்கணும். ஸோ இங்கே வந்து அஞ்சு வச்சுக்குவோம்ப்பா, இங்கே அஞ்சு வச்சுக்குவோம். ஸோ இங்கே வேணாம், இங்கே வந்து அஞ்சு வச்சுக்குவோம்.
ஸோ இதில் இருக்கக்கூடிய எல்லா நம்பரும் எடுத்து எழுதிக்கணும். ஸோ L C M கேட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு எல்லா நம்பரை ஃபஸ்ட்டு எடுத்து எழுதணும். So two three four into five. Okay, so இருக்கிற எல்லா நம்பரும் நம்ம எடுத்து எழுதியாச்சு. சரி சார், இப்போ எல்சிஎம்னா என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, ஸோ அடுக்கில் பெரிய நம்பர். ஓகேவா? ஸோ புரியுதுங்களா? அடுக்கில் பெரிய நம்பர். ஸோ இதில் பார்க்கும்போது ரெண்டில் எது பெரிய நம்பர்? அப்போ டூ ஃபோர். ஸோ த்ரீயில் எதுப்பா பெருசு? மூணு. ஸோ ஃபோரில் எதுப்பா பெருசு? இங்கே மூணு, அடுக்கில் மூணு இருக்குது. ஸோ இப்போ ஃபைவ்ல எது? Five into one. So இதுதான் இதோட L C M. So இதுதான் ஆன்சர். ஓகே, ஸோ L C M அப்படின்னா இருக்கிற எல்லா நம்பரும் எடுத்து எழுதிக்கணும். ஸோ அடுக்கில் பெரியது. ஓகேவா? L C M என்றால் எழுதி வச்சுக்கோங்க. அடுக்கில் அடுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கில் அடுக்கில் பெரியது. ஸோ அடுக்கில் வந்து பெரியது. ஸோ ஹெச்சிஎஃப்னா என்ன சார் பண்ணணும்? ஸோ அடுத்தது வாங்க, ஹெச்சிஎஃப் அப்படின்னா என்னப்பா சொன்னோம்? பொது வகுத்தி. அப்போ பொதுவாக இருக்கிற நம்பர் ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கிற நம்பர் மட்டும்தான் எடுத்து எழுதணும். ரெண்டு இதுலேயும் இருக்கா? ரெண்டு இருக்குது. மூணு இருக்கா? இருக்குது. ஸோ நாலு இருக்கா? நாலு இருக்குது. அஞ்சு இதில் மட்டும்தான் இருக்குது, ஆனால் இதில் இல்லை. இப்போ எழுதக்கூடாது. ஓகேவா? இங்கே டேஷ் எழுதக்கூடாது. ஓகே, ஸோ பொதுவாக காமனான இருக்கக்கூடிய நம்பரை மட்டும்தான் எடுத்து நம்ம இதில் எழுதணும். ஸோ ஓகேவா? இப்போ புரிஞ்சுங்களா? ஸோ இப்போ என்ன சார் பண்ணணும்? எப்பவும் போல் அடுக்கில் என்னப்பா சிறியது, அப்போ த்ரீ, த்ரீ பவர் என்னது? டூ, ஃபோர் பவர் டூ. இங்கே என்னது? எதுவுமே கிடையாது. அப்போ இதுதான் இதோட ஹெச்சிஎஃப். ஓகே, ஸோ காமனான நம்பரை எடுத்து எழுதணும், அதான் ஹெச்சிஎஃப். ஸோ எல்சிஎம்னா கண்ணை மூடிட்டு இருக்கிற எல்லா நம்பரையும் எடுத்து எழுதிட்டு பவரில் பெருசு. ஸோ ஹெச்சிஎஃப்னா வந்து பார்த்திங்கன்னா பவரில் சின்னது. ஓகே, ஸோ ஹெச்சிஎஃப்னா என்னப்பா? அடுக்கில் வந்து பார்த்திங்கன்னா சிறியது, அதாவது பவரில் வந்து பார்த்தீங்கன்னா சிறியது தான் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஹெச்சிஎஃப். ஓகேவா? ஸோ இப்போ ஏன் நான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இதை சொன்னேன் அப்படின்னா, நமக்கு ஆர்எஸ் அகர்வால் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு கொஷின் இந்த மாதிரி டைப்பான ஒரு கொஷின் தான். ஸோ ஓகேவா? ஸோ அதனால தான் நான் இந்த ஃபஸ்ட்டு டைப் வந்து சொன்னேன். ஓகேவா? ஸோ இந்த டைப்பில் தான் அதிகமாக இப்போ கொஷின்ஸும் அப்படிங்கிறத கேட்குறாங்க. ஸோ நம்ம பேசிக் பார்க்கும்போது ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு மாடல்ஸாக சால்வ் பண்ணிடலாம். ஸோ ஆனால் புக் வைஸ் நம்ம ஆர்எஸ் அகர்வால் புக்கில் இருக்குன்னு ஒர்க் அவுட் பண்ணுறதுனால ஸோ இந்த மாதிரியான சம்ஸை ஃபஸ்ட்டு நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஸோ சிம்பிளாக இந்த சம்மை போட்டு நோட் போட்டு ஸோ எழுதி வச்சுக்கோங்க. ஸோ அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது நானாக போட்ட ஒரு பேசிக் சம்மு. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு கொஷின் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து மாடல் ஒன்று அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ மாடல் ஒன்று அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ ஏன்னா நான் இப்போ வந்து அந்த புக்கில் இருக்க சம் தான் டீச் பண்ண போகிறேன். உங்களுக்கு பிடிஎஃப் நான் வந்து கொடுத்துருவேன். சரிங்களா? ஸோ சம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோனில் ஷோ ஆகும். ஸோ அதை பார்த்து நீங்கள் பாஸ் பண்ணி கொஷின் வந்து ரைட் பண்ணிக்கோங்க.
ஏன்னா கொஷின், ஸோ கொஷின் வந்து நம்ம எழுதியாச்சு. ஸோ அவங்க லைனாக லைன் பை லைனாக கொடுத்துருப்பாங்க. நம்ம ஒன் பை ஒன் பையாக கொஷின் வந்து எழுதிக்கலாம். ஸோ இப்போ இந்த கொஷின் நம்ம எப்படி சால்வ் பண்ணோம், சிம்பிளாக கொஷினை பார்த்தோன்னே சிம்பிளாக நம்ம வந்து சால்வ் பண்ணோம். ஸோ அதுதான் நமக்கு வந்து பெஸ்ட்டு மெத்தடாக இருக்கும். ஸோ ஹெச்சிஎஃப்னா என்னப்பா சொன்னேன், இருக்கிறதுல காமனான நம்பர். ஸோ எல்லாத்துலேயும் மூணுலேயும் பொதுவாக இருக்கணும். ரெண்டு இருக்கா, ஓகே. ஸோ த்ரீ வந்து கிடையாது, ஓகேவா, த்ரீ கிடையாது. ஃபைவ் வந்து காமனாக இருக்கா, இருக்குது, ஃபைவ் இருக்குது. ஸோ அப்புறம் என்னப்பா செவன் இருக்கா, செவன் காமனாக இருக்குது. அவ்வளோதான்ப்பா, ஈஸியாக அச்சீவ் கண்டுபிடிச்சலாம். ஸோ இதில் சின்னது எதுப்பா, டூ ஸ்கொயர், ஓகேவா, சின்னது. ஸோ த்ரீ வந்து நமக்கு கிடையாது, காமன் கிடையாது. ஸோ ஃபைவ்ல சின்னது என்னப்பா, ஓகேவா, ஃபைவ் ஆர் ஒன் இருக்குன்னு அர்த்தம். ஸோ செவனில் சின்னது என்னப்பா, செவன் கியூப். ஸோ இதோட ஹெச்சிஎஃப் இதுதான். சிம்பிளாக கண்டுபிடிச்சிட்டோமா, ஹெச்சிஎஃப் அவ்வளோதான். ஸோ எல்சிஎம் என்னப்பா, ஸோ எல்சிஎம் என்ன பண்ணோம், என்ன இருக்குதோ இல்லையோ, ரெண்டு இருக்குது, மூணு இருக்குது, ஸோ அஞ்சு இருக்கோ, இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து எழுதிக்கணும். ஓகே, ஸோ எழுதிட்டோம். நெக்ஸ்ட் என்ன பண்ணோம், பவரில் பெருசு டூ ஃபோர் த்ரீ ஸ்கியூப், ஃபைவ்ல என்னது ஸ்கியூபு, செவன் ஃபைவ். ஸோ இதுதான்ப்பா இதோட ஹெச்சிஎஃப், இதோட எல்சிஎம் இதுதான். ஸோ இப்போ இதுதான் கொஷினில் ஆன்சர். ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர், அதாவது ஆப்ஷன் இப்படி தான் இருக்கும். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா இது எல்லாத்தையும் நம்ம பெருக்கி சால்வ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஆன்சர் வரும். ஸோ அந்த ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆப்ஷனில் இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ இதோட ஆன்சர் ஆர்எஸ் அகர்வால் புக்கில் கொடுத்துருக்கிறத படி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இதை நம்ம ஸ்கொயர் பண்ணி பெருக்கி போட்டிருக்காங்கப்பா, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு ரெண்டு நாலு. ஸோ இன்ட்டு அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் தான் வரும். ஸோ நம்ம ஏழை க்யூப் பண்ண போகிறோம். ஸோ ஏழு ஏழு நாற்பத்தொம்போது. ஸோ நாற்பத்தொம்போது இன்ட்டு ஏழு. ஸோ ஏழு ஒம்பது அறுபத்தி மூணுக்கு மூணு, மீதி ஆறு, ஏழுனா இருபத்தெட்டு. ஸோ முந்நூற்றி நாற்பத்தி மூணு. ஸோ த்ரீ ஃபோர் த்ரீ அப்படிங்கிறது வரும். ஸோ ஓகே, ஸோ ஐநா இருபது, அப்போ முந்நூற்றி நாற்பத்தி மூணு இன்ட்டு ஸோ இருபது அப்படின்னு போடும்போது ஆறு நாலு ரெண்டு எட்டு. ஸோ ஓர் மூணு மூணு ரெண்டு மூணு ஆறு அப்படிங்கிறது வரும். ஸோ நமக்கான ஆன்சர் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ அறுபத்தெட்டு அறுபது அப்படிங்கிறது ஆர்எஸ் அகர்வால் புக்கில் இருக்கக்கூடிய ஆன்சர். ஓகே, ஸோ இதோட மேக்ஸிமம் இதோட தான் கேட்பாங்க. ஸோ ஆப்ஷனில் இந்த மாதிரி எதுவும் இல்லைன்னா எதுவும் இல்லை, இது அப்படியே நம்ம பெருக்கி சால்வ் பண்ணி ஸோ போடுறோம். ஸோ இதோட ஃபஸ்ட்டு கொஷின் இதோட ஆன்சர் அறுபத்தி எட்டு அறுபது அப்படிங்கிறது தான் இதோட ஆன்சர். ஸோ நல்லா தெளிவாக நிதானமாக பாருங்கள். ஸோ உங்களுக்கு எப்படி புரியுது, எப்படி அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதுன்னு சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கூட நம்ம நடத்திக்கலாம். ஸோ ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் இதோட முடிஞ்சது. ஸோ நம்ம அடுத்த கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிடுவோம். இப்போ இது ஸோ நம்ம எப்பவும் போல் எல்சிஎம் ஸோ கண்டுபிடிச்சிட்டு ஸோ எல்லா நம்பரையும் எடுத்து எழுதிட்டு ஸோ பவரில் பெருசு, ஓகேங்களா, பவரில் பெருசாக எடுத்து எழுதிட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், நம்ம எல்லாத்தையும் பெருக்கி போட்டு இதுக்கு என்ன ஆன்சர் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம நெக்ஸ்ட்டு செகண்ட் சம்முக்கு போயிடுவோம்.
செகண்ட் சம் நம்ம பேசிக்கான ஒரு சம் தான். ஸோ பாருங்கள், நூற்றி எட்டு. ஸோ இது TNPSCயில் கேட்டிருக்காங்க. நூற்றி எட்டு முந்நூற்றி அறுபது. ஸோ நூற்றி எட்டு முந்நூற்றி அறுபது ஆறுநூறு. ஓகேவா? ஸோ ஆறுநூறு இதோட ஹெச்சிஎஃப் என்ன அப்படின்றது கேட்குறாங்க. ஸோ அதாவது மீ போவா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எப்பவும் போல் இது வந்து பார்த்தோன்னா கடைசி நம்பர் பார்க்கணும். ஸோ எதால் வகுப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இதை பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த இந்த இதுக்கு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ எப்பவும் போல் தானா வகுத்தல் மெத்தட் தான். ஸோ நம்ம போட்டோம். ஸோ எல்லாம் கடைசியில் ஜீரோ இங்கே எட்டு வந்திருக்கனால நம்ம ரெண்டால் வந்து பார்த்தீங்கன்னா வகுக்கலாம். ஓகேவா? ஸோ ரெண்டால் வகுக்கலாம். ஸோ ஐ ரெண்டு பத்து, நாலு ரெண்டு எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே மீதி ஒன்று இருக்கும், எட்டு ரெண்டு பதினாறு. ஸோ ஓகே. ஸோ அடுத்தது இங்கே என்னதுப்பா, மூணு ரெண்டு ஆறு. சரிங்களா? ஸோ அடுத்தது பாருங்கள், திரும்பவும் நம்ம ரெண்டாம் வாய்ப்பால் வகுக்கலாம். ஓகே, கடைசி நம்பர் பார்த்து நம்ம ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம். ஸோ ரெண்டு ரெண்டு நாலு, மீதி ஒன்று இருக்கும், ஏழு ரெண்டு பதினாலு. ஸோ அடுத்தது ஒம்பது ரெண்டு பதினெட்டு. ஸோ இங்கே நூற்றி ஐம்பது அப்படின்னு நமக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ பாருங்கள், இங்கே ஏழு இருக்குது, ஜீரோ ஜீரோ இருக்குது. ஸோ அப்போ காமனாக ஒரு வகுக்கக்கூடிய ஒரு நம்பரால் தான் இது வகுக்கும். ஸோ அப்போ ரெண்டுக்கு அப்புறம் என்ன வாய்ப்பாடு, மூணாம் வாய்ப்பாடு இருக்குது. ஸோ அதில் சொல்லி பாருங்கள். ஸோ மூணாம் வாய்ப்பாடுனா இது கூட்டி பாருங்கள், அஞ்சு ஒன்று ஆறு. ஸோ மூணால் வகுப்படும், ஒம்பது மூணால் வகுப்படும். ஸோ ஏழு ரெண்டு ஒம்பது. ஸோ இது வந்து பார்த்தோன்னா மூணால் வகுப்படும். ஸோ அப்போ மூணாம் வாய்ப்பாடு வகுக்கலாம். ஒம்பது மூணு இருபத்தேழு, மூணு ஒம்பது. ஸோ ஐ மூ பாஞ்சு. ஸோ மூணாம் வாய்ப்பாடில் வகுக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், இது மூணால் வகுப்படும். ஸோ இது மூணால் வகுப்படும், ஆனால் இது மூணால் வகுப்படாது. ஓகே, ஸோ இது அஞ்சால் வகுப்படும், இது அஞ்சால் வகுப்படும். ஸோ இது அஞ்சால் வகுப்படாது. ஸோ ரெண்டால் இதுவும் வகுப்படும், இதுவும் வகுப்படும், ஆனால் வகுப்படாது. ஸோ ஹெச்சிஎஃப்னா என்ன சொன்னேன், காமனாக எல்லாத்தையும் வகுக்கணும். ஸோ எல்லாத்தையும் வகுக்கக்கூடிய ஒரு நம்பர் இருந்தால் மட்டும்தான் அது ஹெச்சிஎஃப். ஸோ அப்போ இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கணும். ஸோ இதுக்கு மேலே நம்ம போகக்கூடாது. ஸோ இதோட ஸ்டாப் பண்ணிவிட்டு லெஃப்ட் சைடில் இருக்க எல்லாத்தையும் பெருக்கிட்டோம் அப்படின்னா நமக்கான ஆன்சர். ஸோ லெஃப்ட் சைடில் இருக்கிற எல்லாத்தையும் பெருக்கிட்டா என்னப்பா, மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு. ஸோ அப்போ மூணு இன்ட்டு நாலு நாமு பன்னெண்டு. ஸோ இந்த சம்மோட ஆன்சர் ஹெச்சிஎஃப் ஈக்குவல் டு பன்னெண்டு. ஸோ பொறுமையாக நிதானமாக நிறுத்தி பாருங்கள். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்ம ரெண்டால இருந்து ரெண்டாம் வாய்ப்பாடுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ காமனான டிவைசர் வர வரையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிச்சுட்டே வரணும். ஓகே, ஸோ உங்களுக்கான கொஷின் பாருங்கள். டிவைசர் இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன, கடைசி ஒன் வர வரையும் நம்ம அடிச்சுக்கிட்டே வரணும். அதுதான் எல்சிஎம். ஸோ இந்த கொஷினுக்கான இந்த கொஷினுக்கான எல்சிஎம் என்ன அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். So L C M is what?
So comment this answer. Okay, so L C M வந்து பார்த்தோன்னா கீழே என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். H C F வந்து போட்டாச்சு. ஸோ H C F வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து பன்னெண்டு அப்படிங்கிறத நம்ம போட்டாச்சு. ஓகேவா? ஸோ தெளிவாக உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ புரியலன்னா ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு சம் போகலாமா? என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஸோ கொஷின் பாருங்கள், நூற்றி நாற்பத்தி எட்டு, ஸோ நூற்றி எண்பத்தி அஞ்சு. ஸோ இதோட H C F என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதோட ஆர்எஸ் அகர்வால் இருக்கக்கூடிய எல்லா சம்மும் நான் சால்வ் பண்ணுறேன். ஸோ இது வந்து மூணாவது கொஷினாக ஆர்எஸ் அகர்வால் புக்கில் இருக்குது. ஸோ நம்ம அந்த ஆர்டர் படி ஒவ்வொரு கொஷினாக நம்ம சால்வ் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லா சம்மும் உங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. கட்டாயமாக இதில் இருந்தால் கொஷின்ஸ் அப்படிங்கிறது வரும். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம வந்து பார்த்தோன்னா நூற்றி நாற்பத்தி எட்டு, ஸோ நூற்றி எண்பத்தஞ்சு. ஸோ இது பாருங்கள், கடைசி நம்பர் அஞ்சு இருக்குது, எட்டு இருக்குது. ஸோ நம்ம மெத்தேட் படி போட்டால் இது என்ன வாய்ப்பாடுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு கட்டாயமாக என்னது லேட்டு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஆகும். ஸோ ரெண்டு இது ரெண்டு நம்பர் மட்டும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா H C F ஈஸியாக எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்க்கலாம். ஸோ மூணு நம்பர் கொடுத்துருந்தா நம்ம எப்பவும் போல் தானா வகுத்தல் மெத்தடில் நம்ம போட்டுக்குவோம். ஸோ ரெண்டு நம்பர் மட்டும் கொடுத்துருந்தா நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் ஈஸியான்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு எது பெரிய நம்பரோ அதை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போட்டுக்கணும். ஒன் எயிட்டி ஃபைவ் உள்ளே போட்டுக்கணும். ஸோ சிறிய நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வச்சுக்கணும்ப்பா. ஸோ பெரிய நம்பரை உள்ளே போட்டுக்கணும், சிறிய நம்பரை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வச்சுக்கணும். சரி, ஓகேங்களா? ஸோ இப்போ நூற்றி எண்பத்தஞ்சில் எத்தனை டைம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி எட்டு இருக்குப்பா. ஸோ ஒரு டைம் வருமா? ஸோ ஒரு டைமு நூற்றி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிறது வரும். ஓகேவா? ஸோ இப்போ மைனஸ் பண்ணுங்கள், பதினஞ்சில் எட்டு போச்சுன்னா எவ்வளோப்பா? ஸோ ஏழு. அடுத்தது ஏழில் நாலு போச்சுன்னா மூணு, முப்பத்தி ஏழு அப்படிங்கிறது இங்கே இருக்குது. ஸோ இதை நம்ம வகுத்துட்டோம். ஸோ இது கழிச்சா இந்த ஆன்சர் வருது. ஸோ இப்போ என்ன சார் பண்ணணும் அப்படின்னா இந்த நம்பரை தூக்கி இங்கே போடுங்க, அவ்வளோதான். நூற்றி நாற்பத்தி எட்டு. ஓகேவா? நூற்றி நாற்பத்தி எட்டு. இப்போ முப்பத்தி ஏழில் எத்தனை டைம் வருது அப்படின்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ கடைசி நம்பர் மட்டும் வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த நம்பரும் இந்த நம்பரை வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓர் ஏழு ஏழு, ரெண்டு ஏழு பதினாலு, மூணு ஏழு இருபத்தொன்று, நாலு ஏழு இருபத்தி எட்டு வருது. ஸோ அப்போ முப்பத்தி ஏழில் நாலு டைம் போட்டு பார்க்கலாம். நாலு ஏழு இருபத்தி எட்டு, மீதி ரெண்டு, நாமும் பன்னெண்டு, அப்போ நூற்றி நாற்பத்தி எட்டு என்பது நமக்கு வருது. ஸோ அப்போ முப்பத்தி ஏழு நாள் நூற்றி நாற்பத்தி எட்டு. ஸோ முப்பத்தி ஏழு நாள் நூற்றி நாற்பத்தி எட்டு. ஓகே. ஸோ கடைசியில் இந்த மாதிரி சேம் ஒன்று வர வரையும் நம்ம இந்த ஹெச்சிஎஃப்ஐ இந்த மெத்தடில் கண்டுபிடிக்கலாம். ஸோ இப்போ இதுக்கு என்ன சார் ஆன்சர் அப்படின்னா கடைசியில் நமக்கு வந்து எது நின்றுச்சோ இதுதான் ஆன்சர். ஸோ இதோட H C F அப்படின்னு பார்க்கும்போது தேர்ட்டி செவன். ஓகே.
ஸோ ஃபஸ்ட்லேருந்து பொறுமையாக பாருங்கள். ஸோ இன்னொரு டைம் கூட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ பெரிய நம்பரை உள்ளே வச்சுக்கிட்டு சின்ன நம்பரை வச்சு நம்ம அடிக்க போகிறோம். ஸோ அடிச்சுட்டு நம்ம இதிலேருந்து கழிச்சாச்சு. அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய இந்த சின்ன நம்பரை எடுத்து நம்ம இங்கே போடுறோம். ஸோ கடைசியில் ஒன்று வர வரையும் நம்ம அடிச்சுக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? ஸோ ஹெச்சிஎஃப்ல இந்த மெத்தட் வந்தால் மட்டும்தான். ஓகே, ஸோ இந்த இடத்துல இது கேன்சல் ஆகிற வரையும் நம்ம அடிச்சுட்டே வரோம். ஸோ அப்போ அடிச்சுட்டே வரும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்குதோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா answer. Okay okay next sum நம்ம போயிடலாம். நம்ம வந்து போயிடலாம். ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ L C M கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு சம் தான். பதினஞ்சு, பதினெட்டு, ஸோ இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு. ஸோ இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, ஸோ அதுக்கப்புறம் ஐம்பத்தி ஆறு. ஸோ இதோட L C M என்ன அப்படின்றத நமக்கு கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ இதோட L C M. So எல்சிஎம்னா என்னப்பா பண்ணுவோம்? எப்பவும் போல் நம்ம ஒன்று வர வரையும் நம்ம அதை வகுத்துகிட்டே வருவோம். ஸோ இதுதான் இதோட L C M. So இதுவுமே T N P S C கேட்டிருக்க கொஷின் தான். ஸோ இப்போ இங்கே பதினஞ்சு பதினெட்டுலாம் இருக்கும்போது நம்ம மூணால் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். மூணாம் வாய்ப்பால் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ என்னப்பா, ஐ மூ பாஞ்சு, ஆறு மூ பதினெட்டு, எட்டு மூ இருபத்தி நாலு, ஒம்பது மூ இருபத்தேழு வருமா? ஸோ ஒரு மூ இது வந்து மூணால் வகுப்படாது, ஒரு மூணு மீதி வராது. ஓகே, ஸோ அப்படியே கீழே இறக்கலாம். ஸோ திரும்ப மூணால் பண்ணலாமா? அஞ்சு வச்சுப்போம். ரெண்டு மூ ஆறு, ஸோ எட்டு, மூணு மூ ஒம்பது, இந்த ஐம்பத்தாறு அப்படியே வச்சுக்கலாம். ஸோ அடுத்து என்னப்பா, ரெண்டாம் வாய்ப்பால் அடிக்கலாமா? ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ரெண்டாம் வாய்ப்பாலே அடிக்கலாம். ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ அஞ்சு அப்படியே இருக்கும். ஓர் ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. ஸோ ஓகே, அடுத்தது இந்த மூணு அப்படியே இருக்கும். ஸோ ரெண்டு ரெண்டு நாலு, இங்கே ஒன்று இருக்கும். எட்டு ரெண்டு பதினாறு அப்படிங்கிறது வரும். ஸோ ஓகே, ஸோ திரும்ப நம்ம இங்கே ரெண்டால் அடிக்கலாம். ஸோ அஞ்சு அப்படியே இருக்கும். இங்கே வந்து ஒன்று வந்துடுச்சு. இங்கே ரெண்டு ரெண்டு நாலு, மூணு அப்படியே இருக்கும். ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. ஸோ திரும்ப என்னப்பா ரெண்டால் அடிக்கலாமா? ஸோ அஞ்சு ஒன்று, ஓ ரெண்டு ரெண்டு மூணு, ஏழு ரெண்டு பதினாலு. ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம அஞ்சு வச்சு அடிச்சுட்டு வரலாம். ஸோ மூணை வச்சு அடிச்சுட்டு வரலாம், ஏழை வச்சு அடிச்சுட்டு வரலாம். ஸோ இல்லை அப்படின்னா நம்ம டேரெக்டாக அப்படியே அதை வந்து பெருக்கிடலாம். ஸோ இப்போ இதெல்லாம் எல்லாத்தையும் பெருக்கணும் அப்படின்னா நமக்கு ஆன்சர் வந்துடும். ஸோ இதில் மூணு ஒம்பது, ஒம்பது ரெண்டு பதினெட்டு. சரிங்களா? பதினெட்டு இப்படி பெருக்கோம் இன்ட்டு. ஸோ ரெண்டு ரெண்டு நாலு, ஐநாங் இருபது. சரிங்களா? ஸோ அடுத்தது ஏழு மூ எவ்வளோ? இருபத்தி ஒன்று. ஓகேவா? ஸோ நீங்கள் அப்படியே கூட பெருக்கலாம். ஸோ அடுத்தது எவ்வளோ? பதினெட்டு ரெண்டு எவ்வளோப்பா? முப்பத்தி ஆறு. அப்போ முந்நூற்றி அறுபது அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இன்ட்டு இருபத்தி ஒன்றால் பெருக்குன்னா உங்களுக்கு எப்படி ஷார்ட்கட்டை வந்து யூஸ் பண்ணி பெருக்க முடியுமோ அப்படி பெருக்கோங்க. ஸோ ஜீரோ ஆறு மூணு. ஸோ அடுத்தது இந்த ரெண்டால் அடித்தா ஜீரோ, ஆறு ரெண்டு பன்னெண்டுக்கு ரெண்டு, மீதி ஒன்று, ஒரு மூ மூணு, ரெண்டு மூணு ஆறு, ஆறு ஒன்று ஏழு. ஸோ அப்போ ஜீரோ ஆறு அஞ்சு ஏழு. ஸோ இதோட ஆன்சர் எழுபத்தஞ்சி அறுபது அப்படிங்கிறது தான் இதோட ஆன்சர். ஸோ L C M என்னென்னு பாருங்கள், எழுபத்தஞ்சி அறுபது. ஸோ கொஷினை மட்டும் வச்சுட்டு பாஸ் பண்ணி இந்த சம்மை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ நமக்கு டைம் இழுக்கிற கொஷின்ஸு, ஸோ டஃப்பான கொஷின்ஸ் தான் கேட்பாங்க. ஸோ இது பேசிக் கொஷின் தான், ஆனால் டைம் ரொம்ப இழுக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த கொஷின் ஈஸியாக வந்து நம்ம சால்வ் பண்ணிடலாம். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம், பார்க்க போகிறோம். ஸோ ஏன் அப்படின்னா இது ஃபஸ்ட்டு கிளாஸ் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு பேசிக்காக நம்ம L C M H C F பற்றி சொல்லிடலாம், தனியாக அதுக்கு ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ சும்மா பேசிக்காக ஒரு நாலு சம் மட்டும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த நாலு சம் உங்களுக்கு புரியுதா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஸ்லோவாக சொன்னாலும் உங்களுக்கு புரியுதா, தெளிவாக சொல்கிறேன்னா அப்படின்னு ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் ஒரு பத்து சம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டீச் பண்ணி, சரிங்களா, உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு அஞ்சு சம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம்ஒர்க் சம் அப்படிங்கிறத கொடுத்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த நாலு சம் உங்களுக்கு புரியுதா? ஸோ இதில் ரெண்டு ஹோம்ஒர்க் சம் கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது எல்லாமே ஆர்எஸ் அகர்வால் புக்கில் இருக்கக்கூடிய சம்ஸு. ஸோ எல்லா சம்மே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதிலிருந்து தான் வந்து T N P S C question வரும். ஸோ இந்த எல்லா சம்மையும் நீங்கள் போட்டு பார்த்தாலே கட்டாயமாக மேக்ஸில் டுவெண்ட்டிக்கு மேலே வாங்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, thank you so much.